வேலூரில் சாதி சான்றிதழ் வழங்கக்கோரி கண்களில் கருப்பு துணியுடன் மலைவாழ் மக்கள் நூதன போராட்டம் நடத்தினர். tiruppathur, பானாவரம் மற்றும் arakkonam ஆகிய பகுதிகளில் வாழும் குறவர் இன மக்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அவர்கள் முறையான கல்வி பெற முடியாமல் தவித்து வருகின்றனர். இதையடுத்து தங்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்க வலியுறுத்தி கண்களில் கருப்பு துணி கட்டி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஈன மக்களுக்கு ஜாதி சான்று கேட்டு குறவன் ஈன மக்களுக்கு நியாயம் கேட்டு போராட்டம். குறவன் ஈன மக்களுக்கு ஜாதி சான்று வழங்கிவிடு. arakkonam தாலுகாவில் பானாவாரம் கிராம மக்களுக்கு குறவன் ஈன.
எங்க குழந்தைங்க படிப்புக்காக ஜாதி சான்று கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்க பசங்களுக்கெல்லாம் பிற்காலத்துக்கு ஜாதி சான்று இன்னைக்கே என்ன கிடைக்க முடியலன்னா பிற்காலத்துக்கு கிடைக்காது. இப்பயே எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் வர்ற மாதிரி நீங்க ஏற்படுத்தி கொடுத்தா போதும்.
vellore மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த போராட்டத்தில் 100க்கும் அதிகமான மலைவாழ் மக்கள் பங்கேற்றனர்.